வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார் என்ற கவிஞர் கண்ணதாசனின் வரிக்கு ஏற்ப தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, தமிழக அரசியல் வரலாற்றிலும் மக்கள் மனதில் நிலை பெற்றவராக உயர்ந்தவர் தேமுதிக தலைவர் vijayakanth. அவரின் இறப்பு செய்தியால் தமிழகம் எங்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவும் சோகத்தில் மூழ்கியது. தேமுதிக தலைவர் vijayakanth கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலமானார். எழுபத்தோரு வயதான அவருக்கு சுவாச கோளாறு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில அவரது உயிர் பிரிந்தது. அவருடைய மறைவு தேமுதிக கட்சி தொண்டர்களையும் திரையுலக ரசிகர்களையும் சொல்லப்போனா ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியது. உடல்நலக் குறைவால சில ஆண்டுகளாகவே மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த vijayakanthுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுச்சு. இதனால அவருக்கு அடிக்கடி சளி, காய்ச்சல், மூச்சு விடுறதுல பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இதனால கடந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி அவரை சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சாங்க. மருத்துவர்களுடைய தீவிர கண்காணிப்புல அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துச்சு. இதுல அவருக்கு மெல்ல முன்னேற்றம் அடைஞ்சிச்சு. இதனால கடந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அவர் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார். தேமுதிக தொண்டர்கள் உற்சாகமானாங்க. குறிப்பா டிசம்பர் பதினாலாம் தேதி தேமுதிகவுடைய பொதுக்குழுல அவர் பங்கேற்றாரு. இது தேமுதிக தொண்டர்களிடையே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில மீண்டும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி vijayakanth அவர்களை மருத்துவமனையில அனுமதிச்சாங்க. இந்த முறை வழக்கமான பரிசோதனை தான் அப்படின்னு சொல்லியும் தேமுதிக தரப்புல இருந்து அறிக்கையை வெளியிட்டாங்க. ஆனா இந்த முறை அவருக்கு சுவாச கோளாறு இருப்பதாலும் அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்று வரதாகவும் மருத்துவமனை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மருத்துவமனையிலிருந்து அவரது உடல் சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய இல்லத்திற்கு முதலில் கொண்டு வரப்பட்டுச்சு. vijayakanthோட உடலுக்கு சாலிகிராமத்தில் சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய vijayakanthுடைய உடலுக்கு முதல் ஆளா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அஞ்சலி செலுத்துறாரு. அதன் பிறகு அவரது உடல் சாலிகிராமம் இல்லத்திலிருந்து தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அங்கு அவருக்கு பல்வேறு திரை பிரபலங்கள் மக்கள் அஞ்சலி செலுத்தினாங்க. பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த ஏதுவா vijayakanthோடைய உடல் தீவுத்திடல வைக்கலான்னு சொல்லி முடிவு எடுத்தாங்க. அதன்படி தேமுதிக தலைமை அலுவலகத்திலிருந்து vijayakanthுடைய உடல் தீவுத்திடலுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் தமிழ் திரைப்பட பிரபலங்கள் என பலர் அஞ்சலி செலுத்தினாங்க. குறிப்பா பொதுமக்கள் பிற மாவட்டங்கள்ல இருந்தும் பிற மாநிலங்கள்ல இருந்தும் அதிக அளவு கண்ணீர் மல்க vijayakanthுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அதன் பிறகு தீவுத்திடல இருந்து தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு vijayakanthுடைய உடல் ஊர்வலமா கொண்டு வரப்பட்டுச்சு.
திமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றதா இந்த கூட்டத்தை நம்ம எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட பதினைந்து லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் இந்த இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றதா தகவல் சொல்லியிருக்காங்க. தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த இறுதி சடங்குல முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்ட முக்கிய நபர்கள் கலந்துகிட்டாங்க. எந்த ஒரு அரசியல் பதவியிலும் இல்லாத ஒரு நபருக்கு தமிழக அரசு அரசு மரியாதையோடைய நல்லடக்கம் செய்யப்பட்டது தேமுதிக தொண்டர்களுக்கு சற்றே ஒரு நிம்மதியை கொடுத்தது. அவருடைய மறைவுக்கு வர முடியலனாலும் vijayakanth அவர்களை நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்துல டெய்லியும் ஒருத்தர் வந்து மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகர் surya, நடிகர் கார்த்தி, நடிகர் சிவகுமார் உள்ளிட்டோர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அப்போ நடிகர் surya vijayakanth நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்துல தரையில சம்மணங்கால் போட்டு உட்கார்ந்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினாரு. இது போல மீண்டும் ஒரு பெரிய அண்ணாவை பார்க்க முடியாது என்றும் தனது குடும்பத்தில் ஒருவரை இழந்தது போல் உணர்வதாகவும் அவர் கண்ணீர் மல்க தெரிவித்தார். அனைவரும் கூறுவது போல நடிகர் சங்க கட்டிடத்திற்கு vijayakanth அவர்களது பெயர் வைக்க வேண்டும் எனவும் அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் எனவும் surya தெரிவிச்சிருக்காரு. மதுரையின் மைந்தனாக தொடங்கி தமிழர்களின் நம்பிக்கையுரிய பாத்திரமாக ஒரு அரசியல் கட்சி தலைவராக மறைந்திருக்கும் vijayakanth இன் மறைவு தேமுதிக தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பாக பார்க்கப்படுகிறது. இன்னும் அதிலிருந்து தமிழகம் மீண்டு வரவில்லை என்றுதான் சொல்ல.